வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றி, துளசி, மகேஷ், முருகன் இவங்க நாலு பேரும் பார்த்தோம்னா சிவராமனை தேடிட்டு ஒரு பில்டிங்குள்ளே வராங்க. அங்கே பார்க்கும்போது ஒருத்தர் வந்து முகத்தில் டவலை வச்சு மூடிக்கிட்டு நிற்கவும் அவங்கள பார்த்ததுமே உடனே அந்த டவலை விளக்கிட்டு பார்க்குறாங்க. அப்போ சிவராமன் இல்லை, வேற ஒருத்தர் தான் இருக்கவும், நீங்கள் எதுக்காக வந்து எங்களை பார்த்துட்டு பயந்து போய் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா அதாவது என்னை ஒரு நாலு பேர் துரத்திட்டு வந்தாங்க, அதனால தான் நான் பயந்து போய் நான் அந்த பில்டிங்குள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லவும், என்ன வெற்றி, நான் அப்பான்லாம் நினச்சிட்டு நம்ம அங்கே வந்தோம், இப்போ பார்த்தா அவர் வேற யாரோலாம் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கே பார்த்தோம்னா லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமி வந்து சிவராமனோட ஃபோட்டோ வச்சு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க நீங்கள் உயிரோட தான் இருக்கிறீங்களா, எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சுங்க, எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அஞ்சலியும் ரேவதியும் வரவும் அப்போ ரேவதி கிட்ட வந்து லட்சுமி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம எதுக்காக இங்கே இருக்கணும், நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கும்போது அப்போ அஞ்சலி சொல்றாங்க, என்னம்மா எதுக்காக நீங்கள் வீட்டுக்கு போறீங்க, நீங்கள் இங்கே இருங்க அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அஞ்சலி, அப்பா தான் உயிரோடு இருக்கிறாருல, அப்பா நம்மளை தேடி நம்ம வீட்டுக்கு தானே வருவாரு, நாங்கள் இங்கே இருக்கிற விஷயம் தான் அவருக்கு தெரியாதுல்ல, அதனால தான் பேசாம நாங்கள் வீட்டுக்கே போயிருந்தோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரேவதியும் சொல்றாங்க, ஆமாத்த நீங்க சொல்றதுதான் கரெக்ட் அப்படிங்கவும் அப்ப அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா அப்படியே அங்கே போனாலும் கூட பக்கத்தில் உள்ளவங்க நம்ம இங்கே தான் இருக்கிறதா சொல்லுவாங்க, அதனால அப்பா வந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிருமான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இன்சூரன்ஸ் ஆபீஸ்ல இருந்து ரெண்டு பேரும் வராங்க. அவங்க வந்ததுமே உடனே லட்சுமி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னுடைய கணவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அவர் சொல்றாங்க, நாங்க அதுக்காக வரலாமா அப்படிங்கவும் அப்ப என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உங்க கணவர் உயிரோட இல்ல, அதை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் நாங்க வந்தோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே லட்சுமி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே அடுத்தது அங்க பார்த்தோம்னா மகேஷை தான் காட்டுறாங்க. அப்ப வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது மாமா இங்க இருப்பாருன்னு சொல்லி நம்பிக்கையோட வந்தோம், ஆனா மாமா இல்லை அப்படிங்கவும் அப்ப துளசி சொல்றாங்க, இல்ல அப்பா கண்டிப்பா இருக்கணும், ஆனா எங்கேயோ இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க துளசி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, மாமா உண்மையிலேயே உயிரோட கிடையாது, ஆனா நம்ம வந்து யாரோ நம்மளை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா நான் அதை சொன்னாக்கே தப்பா இருந்தா நான் சொல்லல, மாமா உண்மையிலேயே உயிரோட கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே துளசி உடனே மகேஷை முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா வெற்றி வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படிங்கவும் மகேஷும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ளாஷ்பேக்காக மகேஷ் வந்து ஒரு ஒரு கதையை காட்டுறாங்க. அதாவது சிவராமன் இந்த செல்லு கடையில இருந்து அவங்க போனதுமே உடனே வந்து சிவராமனை பிடிக்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு பேரை அனுப்பி விடவும் அவங்க பார்த்தோம்னா சிவராமனை அவங்க அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அதுக்கு பேர் வேற ஒருத்தங்களை தான் வந்து டவலை முகத்துல மூடிக்கிட்டு இந்த பில்டிங்ல இருக்க வச்சது எல்லாமே மகேஷோட வேலையா தான் இருக்குது. மற்றபடி சிவராமன் உயிரோட தான் இருக்கிறாங்க, மகேஷோட கஸ்டடியில அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல இன்சூரன்ஸ்காரங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சதும் மகேஷோட வேலை தான். அப்போ அவங்க வந்து லட்சுமி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க மேடம், நாங்க தான் வந்து ஏதோ தப்பா வந்து மிஸ்டேக் பண்ணிட்டோம், மற்றபடி அவ ஒரு வந்து உயிரோட இல்லை அப்படிங்கும்போது என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அன்னைக்கு என்னன்னா அவர் உயிரோட தான் இருக்கிறாரு, நீங்க கொடுத்த குரூப்பும் அந்த குரூப்பும் ஒன்று மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும்போது இல்லைங்க எங்க மேலதான் தப்பாகி போச்சுது, அதுக்கப்புறம் நாங்க செக் பண்ணி பார்த்ததுல ரெண்டு குரூப்பும் ஒத்து போச்சு, நாங்க தான் வந்து தப்பு பண்ணிட்டோம், அவருடைய கதை அன்னைக்கே முடிஞ்சு போச்சுது, எங்களால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து குழப்பங்கள்லாம் வந்துருச்சுது, எங்களை மன்னிச்சிருங்க, அவருக்கு கொடுக்க வேண்டியது இன்சூரன்ஸ் பணம் இப்போ நாங்கள் தாரோம், நீங்கள் வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லும் போது லட்சுமி வந்து எனக்கு பணம்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, என்னுடைய கணவர் உயிரோடு தான் இருக்கிறாரு, கண்டிப்பாக என்னை தேடி ஒரு நாள் வருவார், நீங்களும் சரி உங்கள் பணமும் சரி எனக்கு தேவை கிடையாது, நீங்கள் தயவு செய்து இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கவும் அவங்களும் உடனே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா லட்சுமி அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, என்னம்மா இது புதுசாக ஒரு குழப்பமா இருக்குது, அப்பா உயிரோட தான் இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ நம்பிக்கையோடு இருந்தோம், இப்போ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படிங்கவும் சரி நம்ம வந்து துளசிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ என்னாச்சு துளசி, அப்பாவை கண்டுபிடிச்சிங்களான்னு சொல்லி கேட்கும் போது இல்லைம்மா அப்பா நினச்சிட்டு வந்தோம், ஆனால் அவங்க வந்து அது வேற ஒருத்தருமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே லட்சுமி அப்படியே இடிஞ்சு போயிருந்தாங்க. அப்போ லட்சுமி வந்து சொல்றாங்க, இல்லை துளசி அப்பா உயிரோடு தான் இருக்கிறாரு, கண்டிப்பாக அவர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ உடனே வந்து அவங்க துளசி வந்து என்ன சொல்றதுனே தெரியல, சரிம்மா நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வச்சிருந்தாங்க. அப்போ லட்சுமி அழுதுகிட்டே இருக்கும் போது மகேஷ் வந்து பார்த்தோம்னா ஒரு குடோன்குள்ள வராங்க. அந்த குடோன்குள்ள பார்க்கும்போது சிவராமனை அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அப்போ நாலஞ்சு பேர் அவங்கள பிடிச்சி வச்சிருக்கவும் அப்போ அவங்க முகத்துல வந்து டவலை வச்சு அவங்க மூடி வச்சிருக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து சிரிச்சுக்கிட்டே வராங்க. என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடலான்னு சொல்லிட்டு நினைச்சியா என்ன, நீ மட்டும் அவங்க கையில கிடைச்சிருந்தேன்னா என்ன நடந்திருக்கும், என்னுடைய சாம்ராஜ்யத்தையே வந்து இல்லாம பண்ணியிருப்பிய, நான் அந்த அளவுக்கு விட்டுருவேனா என்ன, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சாம்ராஜ்யத்தை நான் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறேன், அது அவ்வளவு சீக்கிரத்துல அசால்ட்டா நீ வந்து அதாவது எல்லாத்தையும் உடைச்சலான்னு சொல்லி பாத்தியா என்ன, கண்டிப்பா நடக்கவே நடக்காது, இன்னும் நீ வாழ்நாள் ஃபுல்லா என்னுடைய கஸ்டடியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை அடைச்சு வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அவங்க சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா சிவராமனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அடுத்ததான் மகேஷ் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்ப லட்சுமி அழுதுகிட்டு இருக்கவும் உடனே மகேஷ் வந்து லட்சுமிகிட்ட ரொம்ப நல்லவங்க போல அவங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை நீங்க அழாதீங்க, நம்ம கூட வந்து மாமா உயிரோட தான் இருக்காருன்னு சொல்லி நினைச்சோம், ஆனா என்னுடைய கண் முன்னாடியே தானே மாமாவோடைய கதை வந்து முடிஞ்சு போச்சுது, முருகன் கூட கூட தானே நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே லட்சுமி வந்து சொல்றாங்க, இல்ல மாப்பிள்ள கண்டிப்பா அவர் உயிரோட தான் இருக்கிறாரு, எனக்கு தெரியும், அவர் கண்டிப்பா என்னை தேடி ஒரு நாள் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அத்தை நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கு பிறகு நம்புறதும் நம்பாம இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது வந்து அவங்க ரேவதிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தீங்களா அப்படிங்கும்போது இல்ல அவங்க இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடவே இல்லை, அழுதுகிட்டே தான் இருந்தாங்க அப்படிங்கவும் என்னத்தை இப்படி சாப்பிடாம நீங்க வந்து உங்க உடம்ப கெடுத்துக்கிடுதீங்க, நீங்க வந்து சாப்பிட்டு கொஞ்சம் இந்த ஆரோக்கியமா இருக்க வேண்டாமா, சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அஞ்சலி வந்து மகேஷை பாக்குறாங்க. எவ்வளவு நல்லவன் போல நாடகம் ஆடிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எரிச்சலோட இருக்கிறாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம அடுத்து பார்த்தோம்னா வெற்றியோட அம்மாவை தான் காட்டுறாங்க. அப்போ ஈஸ்வரமூர்த்தியோட அம்மா வந்து அபிராமியிட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த துளசி எங்கே போனா அப்படிங்கும்போது அவள் எங்கே போறா எங்கே வரான்னு ஏதாவது சொல்லிக்கிட்டா போறா, அவள் இஷ்டத்துக்கு வாரா இஷ்டத்துக்கு போறா, இவெல்லாம் என்னத்தை வந்து இதுன்னு சொல்றதுக்குன்னு எனக்கு தெரியல, நீங்களும் கண்டிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அபிராமி வந்து ஈஸ்வரமூர்த்தி சொல்லவும் கொஞ்சம் நீ பேசாம அமைதியாக இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இப்போ மீனாட்சி சொல்றாங்க, ஆமாத்த அந்த துளசி வந்து இந்த வீட்டில் உள்ள மருமக மாதிரிக்கு அவள் இருக்கிறா, அவள் இஷ்டத்துக்கு வரா அவ இஷ்டத்துக்கு போறா, கேட்டாலும் பதிலும் சொல்ல மாட்டுக்கா, உடனே முறைச்சிக்கிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வெற்றியும் துளசியும் வராங்க. இந்த வந்துட்டா பாரு ஊரெல்லாம் சுத்திட்டு இப்பதான் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அப்ப வெற்றி வந்து சொல்றாங்க, ஏம்மா அவங்கள கண்டாலே நீங்க இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கிறீங்க? அவங்கள நீங்க உங்க மருமகளா கூட நினைக்க வேண்டாம், ஒரு பொண்ணா நினைச்சாவது கொஞ்சமாவது மதிப்பு கொடுக்கலாம்ல அப்படிங்கவோ, ஆமாண்டா நீ வர வர பொண்டாட்டி தாசனாவே ஆயிட்ட, நீ ஏன் தான் இப்படி இருக்கிறேன்னு தெரியல, நீ கொடுக்குற இடத்துலதான் அவ இந்த மாதிரிக்கெல்லாம் கொட்டம் அடிச்சிட்டு இருக்கிறா, இவ வெளியே போறா அவ பாட்டுக்கு வாரா போறா, எங்க போறா எங்க வாரான்னு ஏதாவது தெரியுதா என்ன? இல்ல இந்த வீட்டுல உள்ள பெரியவங்களுக்கு தான் ஏதாவது மரியாதை கொடுக்குறாளா என்ன? இவ ஏதாவது தப்பு பண்ணுனா என்னன்னு சொல்லுவாங்க, ஈஸ்வரமூர்த்தியோட மருமக அந்த மாதிரிக்கு பண்ணுனான்னு சொல்லிக்கிட்டு இவர் பேர் தானே கெட்டு போகும். இப்ப வேற இவர் வேற அதிகாரத்துல வேற இருக்கிறாரு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இவர் தானே கொஞ்சம் நடந்துக்கிடணும் அப்படிங்கவும், எங்க பாரு மீனாட்சி எப்படி இருக்கிறா, அது மாதிரி இவ இருக்கணும்ல அப்படின்னு சொல்லவும் உடனே துளசி எதுவுமே பேசாம அமைதியா போறாங்க. பாத்தியாடா நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறேன், ஏதாவது மரியாதை கொடுக்குறாளா, அவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கா அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா வெற்றி சொல்றாங்க, உங்களை திருத்தவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு போகவும் துளசி பார்த்தோம்னா ரூம்ல உட்காந்து அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து வெற்றி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மேடம் நீங்க அழாதீங்க, கண்டிப்பா வந்து அப்பா உயிரோட தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பாவை எப்படியாவது கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட போனோம், ஆனா கடைசியில இந்த மாதிரி நடந்து போச்சுதே, உண்மையிலேயே அப்பா வந்து எங்க தான் இருக்கிறாரு, உயிரோட இருக்கிறாரா ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. இப்ப அம்மாவும் வந்து எவ்வளவு நம்பிக்கையோட இருந்திருப்பாங்க, இன்னைக்கு அப்பா வந்துருவாரு, நம்ம வந்து எப்படியும் அழைச்சிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு இப்ப அம்மாவும் வந்து அழுதுகிட்டு தானே இருப்பாங்க. அப்பாவுக்கு உண்மையிலே என்னதான் நடந்துச்சுது, அவர் எதுக்காக இந்த மாதிரிக்கு தலைமறைவான ஒரு வாழ்க்கையை வந்து அவர் வாழ்ந்துட்டு இருக்கணும்? அவர் உயிரோட இருக்காருன்னா எங்களை தேடி வந்திருப்பாருல, எங்களெல்லாம் விட்டு அவர் பிரிஞ்சு ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அதுவும் அம்மாவை பிரிஞ்சு அவர் ஒரு நாள் கூட இருந்ததே கிடையாது இத்தனை வருஷத்துல. அப்படி இருக்கும்போது எங்களை பிரிஞ்சு அவர் வந்து தலைமறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காருன்னா யாருக்கு பயந்து போய் இப்படிலாம் அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வெற்றி சொல்றாங்க, எங்க பாருங்க துளசி, நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வந்து இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம கூடிய சீக்கிரத்துல நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப மாமாவை பத்தி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்காலும் அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, ஏன்னா மாமா உயிரோட இருக்கிறதுதான் சொல்லிக்கிட்டு நம்மகிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? அதனால கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. அதனால கூடிய சீக்கிரமே நம்மளே தேடி கண்டுபிடிச்சிடலாம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மகேஷ் வந்து அவங்க ஆட்களுக்கு ஃபோன் பண்றாங்க. அங்க பாருங்கடா, அவரை ஜாக்கிரதையா பாத்துக்கணும், கொஞ்சம் நீங்க அசந்தாலும் அவர் தப்பிச்சு ஓடிடுவாரு, அதனால அவரை ஜாக்கிரதையா நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லவும் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நாங்க பாதுகாப்பா நாங்க பாத்துக்கிடுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிக்கு இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. சிவராமன் உயிரோட தான் இருக்கிறாங்க, அதுவும் மகேஷோட கஸ்டடியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் துளசியும் கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்தது அந்த கதையில என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.